பிகைர். ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றால் லஅல்லஹு பிகைர் சொல்லுங்கள், லஅல்லஹு பிகைர், நல்லதாக இருக்கும் உனக்கு. அல்லாஹ் உனக்கு தீமையை கொடுக்க மாட்டான். உனக்கு தேவையில்லாததை அல்லாஹ் உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க மாட்டான். லஅல்லஹு பிகைர், உனக்கு அது நல்லதாக இருக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். ஒன்றை நீங்கள் வெறுக்கலாம், அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன், ஒன்றை நீங்கள் விரும்பலாம், வஹுவ ஷர்ருல் லக்கும், உங்களுக்கு அது தீமையாக இருக்கும். வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் அறிந்தவன், நீங்கள் அறியாதவர்கள். அல்லாஹ் அறிந்தவன். உனக்கு எது வேண்டும் எது வேண்டாம் அல்லாஹ்விற்கு தெரியும். உனக்கு யாரை கொடுத்தால் சிறப்பு, யாரை கொடுக்கவில்லை என்றால் சிறப்பு இல்லை. யாருக்கு தெரியும்? அல்லாஹ்விற்கு தெரியும். லா இலாஹ இல்லல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களை, ஒன்று கிடைத்தால் அல்லாஹ் எனக்கு இதிலே ஹைரை வைத்திருக்கிறான். அல்லாஹ் ஒன்றை கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் இதிலே ஹைரை வைத்திருக்கிறார். ஒரு பெண்ணை ஆசைப்படுகிறீர்கள் திருமணம் செய்வதற்கு, கிடைக்கவில்லையா? கவலையில் துவள வேண்டாம். லஅல்லஹு பிஹைர், உனக்கு அது நல்லதாக இருக்கலாம். இதை விட சிறந்த பெண்ணை அல்லாஹ் உனக்கு வைத்திருக்கிறான். லஅல்லஹு பிஹைர். அடுத்து.